ஹலோ, டேய், என்ன நேத்து நான் அத்தனை கால் பண்ண ஒரு கால் கூட எடுக்கல. டேய், படத்துக்கு போயிருந்த மச்சான், அதான் எடுக்கலையா? ஏய் ஆமா, ஆண்டவர் படம் ரிலீஸ் இல்ல, போய் பார்த்தேன், எப்படி இருக்கே படம்? எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குன்னு கேக்குறியா? படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல தெரியல. படம் நல்லா எடுத்திருந்தா கண்டிப்பா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். படம் நல்லா எடுத்திருக்காங்களா எனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. ஒருவேளை படம் நல்லா எடுத்து நல்லா இல்லைன்னு சொன்னா தப்பு. ஆனா நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைன்னு சொல்றது என்ன தப்புன்னு தெரியல. ஆனா படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எனக்கு இப்ப தெரியல. படம் நல்லா இல்லாம எடுத்திருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஆனா படம் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்கான்னு தெரியல. எப்பா டேய் போதும்டா, எதுக்கு நான் கமல் கிட்டே கேட்டுக்கலாம்.
பிரிக்க முடியாதது என்னவோ?
நானும் சோம்பேறித்தனமும், நானும் என் பாசமும்,
பிரியக்கூடாதது, சேர்ந்தே இருப்பது,
நானும் பிரச்சனையும்,
சேராதிருப்பது,
நானும் நிம்மதியும். எப்பமாவது லைஃப்ல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யோசிங்க, அந்த பையத்துக்கு யார் மேல போடலான்னு சொல்லி.